ஏய், எங்கே போகிற? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போ.
மக்கள் நாயகன் ராமராஜன் நீண்ட இடைவெளிக்கு பிறகு சாமானியன் படத்தின் மூலம் வெள்ளித்திரைக்கு கம்பேக் கொடுக்க இருக்கிறார். இந்த நிலையில் அவரை தேடி மீடியாக்கள் தினம் தினம் பேட்டி எடுத்து வருகின்றன. கடந்த கால சினிமா அனுபவங்களை இவ்வாறு சொல்கிறார். தியேட்டரில் வேலை செய்யும் போது எனக்கு சம்பளம் எழுபத்தஞ்சு காசு. எனக்கு ஈகோ கிடையாது. நான் ஐந்து படம் டைரக்ஷன் பண்ணினேன். ஈகோ வந்தால் அந்த ஐந்து படத்துலையும் நான் நடிச்சிருப்பேன். டவுசர் டவுசர்னு சொல்லுவாங்க. யாருங்க டவுசர் போடாமல் இருக்கிறா? அந்த படத்தில் டவுசர் தோளில் போடுறதுக்கு ஒரு துண்டு, அவ்வளவுதான். ஒரு சட்டையாவது கொடுங்க, எவ்வளோ நேர்ந்தான் துண்டை போடுறேன்னு கேட்டேன். அப்புறம் ஒரு சட்டை கொடுத்தாங்க. அது ஒரு லைஃப் கேரக்டர், அதனால் அப்படித்தான் இருக்கும். நாம் யாரையுமே ஃபாலோ பண்ண வேண்டாம். மேலூர் சொர்க்கம்பட்டியில் குமரேசன் எப்படி இருந்தானோ அப்படியே நடிப்போம்னு அந்த படத்தில் நடித்தேன். ராமராஜனின் இயற்பெயர் அதுதான். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளியான எங்க ஊர் பாட்டுக்காரன் படத்தில்தான் ராமராஜன் டவுசர் துண்டுடன் நடித்திருப்பார். இந்த படத்தை இயக்கியவர் கங்கை அமரன். இளையராஜாவின் இசையில் பாடல்கள் எல்லாமே சூப்பர். மதுரை மறிக்கொழுந்து பாடல் இந்த படத்தில் தான் வருகிறது. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.